ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது ஹனுமன் ஜெயந்தியை பற்றிய சிறப்பு பதிவு. ராம பக்தரான ஹனுமனை வழிபாடு செய்பவர்களுக்கு அவர் என்றும் துணையாக இருந்து காப்பார். ஹனுமானோட அவதார தினத்தில் அவரை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது மிக மிகச் சிறப்பு. மார்கழி மாதத்திலே வரக்கூடிய மிகச் சிறப்பான நாட்களிலே ஒன்றுதான் ஹனுமன் ஜெயந்தி. இந்த நாளில் மற்ற நாட்கள் தவிர ஒருவருடைய சிறப்பான ஒரு தினமான அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நாம் அவர்களை வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா ஹனுமானினுடைய அருளோட நமக்கு பெருமாளினுடைய ஆசியும் கிடைக்கும் அப்படிங்கிறது நிச்சயம். வீரம், பக்தி, ராம சேவை, பேச்சாற்றல், புத்தி கூர்மை இது எல்லாவற்றிற்குமே உதாரணமாக விளங்குபவர் ஹனுமான் தான். பேச்சாற்றல் அப்படின்னா சொல்லின் செல்வர்னு ராமராலேயே எடுத்துரைக்கப்பட்டவர் தான் ஹனுமான். ராம காவியத்தின் ஆணி வேறாக விளங்கக்கூடியவர் ஹனுமான். ராமாயணத்துல ஹனுமனினுடைய திறன்களை அழகாக எடுத்து கூறுகின்ற பகுதி தான் சுந்தரகாண்டம். அந்த சுந்தரகாண்டத்தை படித்தாலே எப்பேற்பட்ட துன்பங்களும் தீரும் அப்படிங்கிறது நம்முடைய ஐதீகம். ஹனுமன் அவதரித்த அந்த தினத்தை தான் நாம் வருஷந்தோறுமே ஹனுமன் ஜெயந்தியாக கொண்டாடுகின்றோம். மார்கழி மாதத்து அமாவாசையிலே மூல நட்சத்திரம் இணைந்து வரும் நாளில்தான் ஹனுமன் அவதாரம் பண்ணினதாக சொல்லப்படுகின்றது. இந்த வருஷம் இந்த ஹனுமன் ஜெயந்தி எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஹனுமன் ஜெயந்தி வருது. டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி அதிகாலையில் நாலே முக்கால் மணிக்கு துவங்கி டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலையில் அஞ்சு மணி வரைக்குமே அமாவாசை இருக்குது. ஆக டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி முழு நாளும் அமாவாசை இருக்குது. அதே போல் அதிகாலை டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி அதிகாலை பன்னெண்டு இருபதுலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை ஒன்னேகால் வரைக்குமே மூல நட்சத்திரமும் இருக்குது. ஆக முப்பதாம் தேதி அமாவாசை மூல நட்சத்திரம் ரெண்டுமே சேர்ந்து வர்றதுனால இந்த நாள் முழுக்கவுமே ஹனுமன் ஜ வழிபாட்டிற்கு மிக மிகச் சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். கல்விக்கு உரிய கிரகமாக நவகிரகங்களிலே தலைமை கிரகமாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் பயணிக்கின்ற அந்த தேருக்கு முன்னாடி சூரியனை விட நான் வேகமாக போய் அவர்கிட்ட தான் கல்வி கற்றே தீருவேன்னு பிடிவாதத்தில் சூரிய பகவான் பயணிக்கின்ற தேருக்கு முன்னால் போய் பயணித்து சென்று அவரிடம் கல்வி கற்றவர் ஹனுமான். சொல்லின் செல்வர்னு ராமபிரானாலேயே புகழப்பெற்றவர். அதே போல மகாலட்சுமியின் அம்சமான சீதா தேவி கிட்ட சிரஞ்சீவி வரமை பெற்றுவிட்டார் ஹனுமான். படிப்பிலே சிறந்து விளங்க வேண்டும்னு நினைக்கிறவங்க, தேர்வுகளில் வெற்றி பெற வேண்டும்னு நினைக்கிறவங்க, நிலையான புகழ், நிலையான பதவி, உயர் பதவி, மற்றவர்களை கவர்கின்ற பேச்சாற்றல், இது எல்லாவற்றையுமே பெறணும் அப்படின்னா ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு மனதார ஹனுமானை வழிபடுவது மிக மிகச் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் குடும்ப ஒற்றுமைக்கும் ஹனுமானை வழிபடலாம். என்னப்பா இது, பிரம்மச்சாரியாக இருக்கிற ஹனுமானை வழிபட்டா கணவன் மனைவி ஒற்றுமை எப்படி கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ராமர் கொடுத்த கணையாளிய சீதாதேவி கிட்ட கொடுத்து சீதாதேவி மரணிப்பதை தடுத்து நிறுத்தினார். ஏன்னா ராமர் இன்னும் வரலை, ராவணனும் விடமாட்டேங்கிறான்னு உயிரை விட துணிந்தவர் சீதாதேவி. அப்போ அந்த தருணத்தில் ராமர் கொடுத்த கணையாளியை சீதாதேவி கிட்ட கொடுத்து சீதையை மரணத்திலிருந்து தடுத்து நிறுத்தியதோட அவர் திருப்பி அளித்த சூடாமணியை ராமர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து ரெண்டு பேரும் சேர்வதற்கு காரணமாக அமைந்தவர் ஹனுமான். அதனால கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை ஏற்படணும்னாலும் ஹனுமானை கும்பிடலாம். சூழ்நிலை காரணமாக பிரிந்து மீண்டும் சேர்ந்து வாழ நினைக்கிறவங்களும் ஹனுமானை கும்பிடலாம். ஜாதகத்துல எந்த கிரகத்தால பிரச்சனை இருந்து அதனால பலவிதமான பிரச்சனைகளை சந்திப்பவர்கள், நீண்ட காலமா நோயாலே பாதிக்கப்பட்டவர்கள், இப்படி எல்லாருமே ஹனுமான வழிபாடு வழிபாடு பண்ணலாம் ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு. சுந்தரகாண்டம் படிக்கிறதுனால ஹனுமனை போல வீரமான ஆரோக்கியமான புத்திசாலியான குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறதும் நம்முடைய நம்பிக்கை. சுந்தரகாண்டம் எல்லாம் எனக்கு படிக்க தெரியாது அப்படின்னா, அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். இந்த ஐந்து வரி பாடல்களை பாடினோம் அப்படின்னா ஹனுமானுக்கு மிக மிகச் சிறப்பு. சரி, இதை இதுவும் எனக்கு பாட தெரியாது சொல்ல தெரியாது அப்படின்னா ஹனுமான் என்ன சொல்வார்? ஜெய் ஸ்ரீராம்னு சொல்வார், ஸ்ரீராம ஜெயம்னு சொல்வார். இப்படி ராமநாமத்தை உச்சரிக்கின்ற பக்தர்களை ஹனுமானுக்கு மிக மிக பிடிக்கும். அதோட ராமநாமம் எங்கெல்லாம் ஜபிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் ஹனுமான் பறந்து வருவார் அப்படின்னு தான் ஐதீகம். ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அங்கே ஓடி வந்து உட்கார்ந்துருவார். இதனால ராம பூஜை பண்ற இடங்கள்ல கூட பக்கத்துல ஹனுமானுக்கு ஒரு இருக்கை போட்டு வச்சிருவாங்க. ஒரு மணப்பலகையை போட்டு அதுல அழகா விரிச்சு வச்சிருவாங்க. அப்படி ராம பூஜை பண்ற இடங்களுக்கு, ராமநாமம் ஒலிக்கின்ற இடங்களுக்கு எல்லாம் ஹனுமான் கண்டிப்பாக வருவார். நீங்க ஹனுமானை கும்பிடுறீங்களோ இல்லையோ, ராமன் ஸ்ரீராமநாமத்தை சொன்னாலும் சரி, ஸ்ரீராம ஜெயம் ரீ ஸ்ரீராம ஜெயம்னு ராமநாமத்தை ஜபிச்சுக்கிட்டே இருந்தாலும் சரி, ராமனை நீங்க வழிபட்டாலும் சரி, அந்த இடத்துல ஹனுமான் கண்டிப்பாக வந்து அருள் புரிவார். இந்த நாள்ல டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஹனுமாருக்கு பிறந்த நாள் வருது. குழந்தைகளுக்கெல்லாம் ஹனுமாரை ரொம்ப பிடிக்கும் இல்லையா? கண்ணனை எப்படி ரொம்ப பிடிக்குமோ, நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்குமோ, அதே போல் நிறைய குழந்தைகளுக்கு ஹனுமானையும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சின்ன குழந்தையிலேயே அவர் சூரியனை நெருப்பு பழம்னு நினச்சி வேகமாக ஓடி போய் சூரியனை பிடிக்க போனவர். அப்படி தான் சூரியன்கிட்ட கல்வி கற்கணும்னு அடம் பிடிச்சி சூரியன் போகிற தேருக்கு முன்னாடி இவர் போய் குறுக்க நிறுத்தி சூரியன்கிட்ட தான் கல்வி கற்கணும்னு அடம் பிடிச்சி சூரியன்கிட்ட கல்வி கற்றாரு. அதோட மலையவே, சஞ்சீவி மலையவே தூக்கி லக்ஷ்மணனை காப்பாற்றுறதுக்காக அந்த மூலிகைக்காக அந்த மலையையே தூக்கிட்டு வந்தவர். இப்படி நிறைய குறும்புகள் வந்து கண்ணனை போலவே இவரும் பண்ணியிருக்கார். அதனால் குழந்தைகளுக்கும் இவரை ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த நாள் வந்து டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி முழுக்கவுமே அவருடைய அந்த நட்சத்திரமும் மார்கழி மாதத்து அமாவாசையும் சேர்ந்தே வருது. உங்களால் இயன்ற என்ன நெய்வேத்தியம் பண்ண முடியுமோ, பொதுவாக ஹனுமனுக்கு வந்து வெண்ணெய் பிடிக்கும், வடைமாலை பிடிக்கும், இதெல்லாம் அவருக்கு பிடிக்கும்னு சொல்கிறது உண்டு. பட் உங்களால் என்ன இயலுமோ அதை நெய்வேத்தியமாக வச்சு காலையில் நீங்கள் ஹனுமான வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் ஆறு மணிக்கு நீங்கள் வழிபாடு முடிச்சுக்கலாம். இல்லை மாலை நேரத்தில் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு நீங்கள் ஹனுமானுக்கு விளக்கேற்றி பூஜை செய்து வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாட்டை செஞ்சு ஹனுமனினுடைய பூரண ஆசிகளை பெற்று ராமபிரானினுடைய அருளையும் பெற்று வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.